Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் தற்பொழுது அவருடைய சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நமக்கு விளக்குவதற்காக நம்மோடு நமது சோஷியல் மீடியா ஹெட் திரு வெங்கடேஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர்கள் என்ன சொல்ல போறார் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெங்கட் வணக்கம்.
வணக்கம் ஆனந்த்.
முதல்ல சுருக்கமா எதை பத்தின அறிக்கை, அவர் அதற்கான ஒரு ப்ரிஃபிக்ஸ் கொடுத்திருப்பார் இல்லையா, அது என்ன சொல்றாரு அவர்?
நேத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்கள்லையுமே வந்து ஒரு ஒரு செய்தி வந்து ரொம்ப முக்கியமாக பரபரப்பாக இருந்தது தமிழக அரசியல். அது என்ன அப்படின்னு சொன்னால், சட்டப்பேரவையில் நேற்று பேசி கொண்டிருந்த தமிழக நிதியமைச்சர் thangam thennarasu திடீர்னு மத்திய அரசிற்கு ஒரு பத்து கேள்விகளை எழுப்பியிருந்தார். அதாவது ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம்லாம் நீங்கள் எங்களை கேட்காம நீங்கள் பண்ணிட்டீங்க, எங்களுக்கு நிவாரணம் தேவை அப்பெல்லாம் கொடுக்கல, நீங்கள் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்துக்கிட்டீங்க, மற்ற மாநிலங்களுக்கு குறிப்பாக பாஜக ஆளு ஆளுகின்ற மாநிலங்களில் கூடுதல் நிதி கொடுத்தீங்க அப்படின்லாம் சொல்லி ஒரு பத்து குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அதை தாண்டி இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். முதலமைச்சருடைய அந்த எக்ஸ் பதிவுல அவர் என்னென்ன கேள்விலாம் கேட்டிருந்தார் அப்படின்னா, ஊழல்வாதிகள் பாஜகவின் கூட்டணிக்கு வந்த பின்பு வாஷிங் மெஷினில் வெளுப்பது எப்படி, நாட்டின் முக்கியமான திட்டங்களுக்கும் சட்டங்களுக்கும் ஹிந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் மட்டுமே பெயரிடுவது என்ன மாதிரியான ஆணவம், ஒன்றிய அமைச்சர்களே நம் குழந்தைகளை அறிவியலுக்கு புறம்பான மூட நம்பிக்கைகளை சொல்லி மட்டுப்படுத்துவது ஏன், இப்படின்னு அடுக்கடுக்கா ஒரு பத்து கேள்வியை கேட்டிருந்தார். இப்போ இதை சம பண்ணி பார்த்தா ரெண்டு பேருமே இருபது கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு அது ஏன் இப்போ கேட்டிருக்காங்க, என்ன அவசியம் வந்தது அப்படின்னு ஒரு புரியாத குழப்பத்தில் இருந்தாங்க. இப்போ இந்த குழப்பத்துக்கு விடை தெரிகிற மாதிரி தான் annamalai அவர்களுடைய பதிவு இருக்கு. அவர் என்ன போட்டிருக்கார் அப்படின்னா, கடந்த அறுபது வருஷமாவே தமிழக வரலாற்றில் எப்பெல்லாம் மக்கள் மன்றத்திலையும் நீதிமன்றத்திலையும் திமுக குட்டுப்படுதோ அப்பெல்லாம் ஹிந்தி எதிர்ப்பு, மத்திய அரசு வஞ்சிக்கிறது அப்படின்னு இந்த ரெண்டு பாட்டையும் அருது அருது பழசான இந்த ரெண்டு பாட்டையும் திமுக எடுக்க தவறியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது அப்பதான் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இது புரிய வருது. என்ன அப்படின்னா, இந்த கிட்னி திருட்டு வழக்கா இருக்கட்டும், ஆம்ஸ்ட்ராங் வழக்கா இருக்கட்டும், அதுபோல கரூர் கூட்ட நெரிசல் வழக்கா இருக்கட்டும், இதுல எல்லாத்துலேயுமே திமுக உச்ச நீதிமன்றத்திலையும் சரி உயர் நீதிமன்றத்திலையும் சரி கடுமையான விமர்சனங்களையும் குட்டுக்களையும் வாங்கி இருந்தது. ஸோ அதிலிருந்து தமிழக மக்களை மடை மாற்றுவதற்காகத்தான் தமிழக நிதியமைச்சரும் தமிழக முதலமைச்சரும் இப்படியான ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் தன்னுடைய அந்த எக்ஸ் பதிவில் முதன்மையாக எடுத்து வைக்கிறாரு annamalai. அது மட்டும் இல்லை, அப்படி அவர் பதிவிட்டுட்டு அவங்க கேட்ட அந்த அத்தனை கேள்விகளையும் ஒரு பக்கம் வச்சுட்டு அதுக்கு ஒவ்வொரு கேள்விக்கும் ரொம்ப தெளிவாக விளக்கம் அளிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் கேள்வி thangam thennarasu கேட்டிருந்தது என்னன்னா, மாநிலங்களை கலந்து ஆலோசிக்காமல் ஜிஎஸ்டி சீர்திருத்தம், கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் என்பது வெற்று முழக்கமா? இதுதான் அவர் கேள்வி. இதுக்கு annamalai கொடுத்த பதில், ஜிஎஸ்டி திருத்தத்தால் மக்கள் அன்றாடம் உபயோகிக்கும் பொருட்கள் மீதான வரி குறைக்கப்பட்டுள்ளது, இதில் திமுக அரசுக்கு என்ன கோபம் என்று புரியவில்லை அப்படின்னு பதில் கொடுத்திருக்காரு. ரெண்டாவதாக என்னன்னா, என்இபி நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில ஹிந்தியை திணித்து தமிழ்நாட்டு குழந்தைகள் கல்வியை சிதைப்பது மாற்றாந்தாய் மனப்பான்மை இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியே கேட்டிருக்காரு நிதியமைச்சர். இதுக்கு annamalai என்ன விளக்கம் கொடுத்திருக்காருன்னா, புதிய தேசிய கல்விக் கொள்கையில் ஹிந்தி திணிக்கப்படவில்லை என்று தமிழகத்தின் சாமானிய மக்கள் அனைவருக்கும் புரிந்துவிட்டது. ஹிந்தி திணிப்பு என்ற புளித்து போன பொய்யை இன்னும் எத்தனை நாட்களுக்கு சொல்வீர்கள்? மாற்றாந்தாய் மனப்பான்மை என்றால் எது தெரியுமா? திமுகவினர் நடத்தும் பள்ளிகளில் மும்மொழி கற்கும் வாய்ப்பை வழங்கி அதை அரசு பள்ளி மாணவர்களுக்கு மறுப்பதே மாற்றாந்தாய் மனப்பான்மை அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு ஆனந்த். மூணாவதா என்ன சொல்லியிருக்காருன்னா, உத்தரப்பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிராவுக்கு அளிக்கப்படும் சாலை திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு தராதது ஏன் அப்படிங்கிறதான் கேள்வி. இதுக்கு annamalai கொடுத்திருக்க விளக்கம், கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழகத்தில் தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை செயல்படுத்த நாற்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்று பதினேழு கோடி ரூபாய் வழங்கியுள்ளது மத்திய அரசு. இங்கே திமுக அரசு இந்த சாலை திட்டங்களை விரிவுபடுத்த எந்தவித நடவடிக்கைகளையும் எடுக்காமல் மூலப்பொருட்கள் கிடைப்பதில் கூட தட்டுப்பாடு ஏற்படும் சூழலை உருவாக்கி அற்ப அரசியல் செய்து வருவதை மக்கள் நன்கு அறிவார்கள் அப்படின்னு பதிவு போட்டிருக்காரு. நாலாவது அவர் சொல்லியிருக்கிறது, புதிய ரயில்வே திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குவதில் தென்னக ரயில்வேக்கு மட்டும் ஏன் பாரபட்சம் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு thangam thennarasu. annamalai கொடுத்திருக்க பதிலை பார்ப்போம். அதாவது கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களை செயல்படுத்த முப்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் வழங்கியுள்ளது மத்திய அரசு. இந்த நிதியாண்டு தொடங்குகையில் தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களை செயல்படுத்த தேவையான மொத்த நிலம் நான்காயிரத்து இருநூற்று எண்பத்தி எட்டு ஹெக்டேர். அதில் தமிழக அரசு கையகப்படுத்திய நிலத்தின் அளவு தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒரு ஹெக்டேர். அதாவது ரயில்வே திட்டங்களை செயல்படுத்த தேவையான நிலத்தில் இருபத்தி இரண்டு சதவீத நிலங்களை மட்டுமே திமுக அரசு கையகப்படுத்தி வழங்கியுள்ளது. உண்மை இப்படி இருக்கையில் இந்த கேள்வியை எழுப்ப உங்களுக்கு கூச்சமா இல்லையான்னு கேட்டிருக்கார். மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு அனுமதி தர ஏன் இவ்வளவு தாமதம் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு thangam thennarasu. annamalai கொடுத்த பதில், மதுரை மற்றும் கோவை மெட்ரோ ரயில்வே திட்டங்களுக்கான டிபிஆர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மத்திய அரசிடம் வழங்கப்பட்டுவிட்டது. ஆனால் டிபிஆருடன் வழங்க வேண்டிய காம்ப்ரஹென்சிவ் மொபிலிட்டி பிளான் மற்றும் ஆல்டர்னேட்டிவ் அனாலிசிஸ் ரிப்போர்ட் ஆகிய இரண்டையும் இணைக்காமல் அரைகுறை டிபிஆரை தமிழக அரசு கொடுத்துள்ளதுன்னு போட்டிருக்கார். நடப்பாண்டு ஆரம்பத்தில் இந்த டிபிஆருக்கு ஒப்புதல் பெற ஒன்பது மாதங்கள் ஆகும் என்று சிஎம்ஆர்எல் நிர்வாக இயக்குனர் தெளிவுபடுத்தினார். அரைகுறை டிபிஆரை கொடுத்தது யார் தவறு அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கார். நம்ம அடுத்ததா thangam thennarasu என்ன கேள்வி கேட்டிருக்காரு? தமிழ்நாடு அரசு நிதியில் கட்டப்படும் வீடுகளில் பிரதமரோட பேர் எதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கார். தமிழக மக்களின் வரிப்பணத்தில் செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கு மு க ஸ்டாலினின் பெயர் எதற்கு? திமுக காங்கிரஸ் கட்சி மத்தியில் ஆட்சி செய்த காலத்தில் பிரதமரின் திட்டம் என்று பொதுவாக இல்லாமல் இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி ஆகியோரின் பெயரில் திட்டங்கள் தொடங்கப்பட்ட போது என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் அப்படின்னு annamalai கேள்வி எழுப்பியிருக்கார். ஏழாவது கேள்வி thangam thennarasu என்ன கேட்டிருக்காருன்னா, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு வழங்க வேண்டிய நிதி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி எங்கே அப்படின்னு கேட்டிருக்காரு. நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழகத்திற்கு மத்திய அரசு வழங்கிய நிதி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்று முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய். கிராமப்புற மக்கள் தொகை குறைவாக உள்ள மாநிலங்களில் அதிக நிதி பெற்ற மாநிலம் தமிழகம் ஏன்? ஒவ்வொரு ஊராட்சியிலும் பொதுமக்களுக்கு சென்றடைய வேண்டிய நிதி இடைத்தரகர்கள் போல் உள்ள திமுக நிர்வாகிகள் பொய்யான விவரங்களை வழங்கி பல லட்சம் ரூபாய் ஊழல் செய்து வருகிறார்கள். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல ஈரோடு மாவட்டத்தில் ஒரு ஊராட்சியில் நடந்த ஊழலை மக்கள் மன்றத்தில் வைத்தோம். என்ன நடவடிக்கை எடுத்தது ஊழல் திமுக அரசு என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. எட்டாவது கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓய்வூதிய திட்டத்திற்கு வெறும் இருநூறு ரூபாய் தருகிறீர்கள், ஆனால் தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வழங்குகிறது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறார். annamalai கொடுத்த விளக்கம், மத்திய அரசின் கிசான் கடன் அட்டை திட்டத்தில் கருணாநிதியின் புகைப்படம் போடுவது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிருக்கார். ஒன்பதாவது கேள்வி, ஜல்ஜீவன் திட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய மூவாயிரத்தி எழுநூற்று ஒன்பது கோடி ரூபாய் நிதி ஏன் இன்னும் விடுவிக்கப்படவில்லைன்னு கேட்டிருக்காரு thangam thennarasu. annamalai என்ன விளக்கம் கொடுத்திருக்காருன்னா, ஒவ்வொரு ஆண்டும் மத்திய அரசு ஜல்ஜீவன் திட்டத்திற்கு ஒதுக்கும் நிதியை செலவிடாமல் வைப்பு வைத்திருந்த வரலாறு தான் திமுக அரசுடையது. பயன்பாட்டு சான்றிதழ் வழங்காமல் நிதி பெற இயலாது என்பது கூடவா நிதி அமைச்சருக்கு தெரியவில்லை அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். தங்கம் தென்னரசனுடைய கடைசி கேள்வி, நாட்டின் மக்கள் தொகையில் தமிழ்நாடு ஆறு சதவீதம், ஆனால் நான்கு சதவீதம் மட்டுமே நிதி பகிர்வு அளிப்பது ஏன் அப்படிங்கிறது தான் அவருடைய கடைசி கேள்வி. இதுக்கு annamalai கொடுத்திருக்க விளக்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இந்தியாவில் உள்ள நிதி பகிர்வு நடைமுறை இது. கடந்த ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளில் மாநிலங்களுக்கு வழங்கப்படும் நிதி பகிர்வில் பல மாற்றங்கள் நடைபெற்றுள்ளன. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அப்போது முப்பத்தி இரண்டு சதவீதமாக இருந்த நிதி பகிர்வை நாற்பத்தி இரண்டு சதவீதத்திற்கு உயர்த்தியது பிரதமர் மோடி அவர்கள்தான். தமிழகத்திற்கு வழங்கப்பட்ட நிதி பகிர்வு மற்றும் மானியம் இரண்டாயிரத்தி நான்கு இரண்டாயிரத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி பதிமூன்று இரண்டாயிரத்தி பதினான்கு வரை ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு கோடி ரூபாய். அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலு பதினைந்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வரை வழங்கப்பட்ட நிதி ஆறு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய். ஓரவஞ்சனை செய்தது யார் அப்படின்ற ஒரு பதிலையும் போட்டிருக்காரு annamalai. ஸோ இது மூலமாக நமக்கெல்லாம் என்ன தெரிய வருது அப்படின்னா, நேற்று சட்டப்பேரவையில் தமிழக நிதியமைச்சராக இருக்கட்டும், இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலினா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே இந்த ஆளுக்கு பப்பத்து கேள்வியை கேட்டிருக்கிறது தமிழ்நாட்டு மக்களை மடைமாற்றத்தான் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது ஆனந்த்.
கோர்ட்டில் உச்சநீதிமன்றத்திலையும் உயர்நீதிமன்றத்திலையும் நம்ம கரூர் விஷயமாக இருக்கட்டும், ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்காக இருக்கட்டும், கிட்னி திருட்டு வழக்காக இருக்கட்டும், திருப்பரங்குன்றம் வழக்காக இருக்கட்டும், அத்தனை வழக்குகள்லையும் மிகப்பெரிய ஒரு சவுக்கடி வந்து திமுக அரசு வாங்கியிருக்கு. அதை மடைமாற்றவும் கூடுதலாக எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்மளுடைய அண்டைய மாநிலமாக இருக்கக்கூடிய ஆந்திரா பிரதேசில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் டாலருக்கான யூஎஸ் இன்வெஸ்ட்மெண்ட், கூகுள் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து அங்கே இருக்கக்கூடிய என்டிஏ அரசு, மத்திய அரசு, மாநில அரசினுடைய கூட்டு முயற்சியால் அங்கே கொண்டு வரப்பட்டிருக்கு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இங்கே இருக்கக்கூடிய அரசினுடைய கையாலாகாத தன்மையால் வேலைவாய்ப்பு இல்லாமல் தவிக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த திமுக அரசை பார்த்து கேள்வி கேட்பார்கள் அப்படிங்கிற அச்சம் இது போன்ற இளைஞர்களை மத மடமாற்றுவதற்காக, அவர்களுடைய மனதை மாற்றுவதற்காக திருப்பி இந்த ஹிந்தி வெறுப்பு, அது மட்டும் இல்லாமல் இந்த ச சம்ஸ்கிருத வெறுப்பு, ஹிந்து வெறுப்பு போன்ற விஷயங்களை திமுக கையில் எடுக்க துவங்கியிருக்கு அப்படிங்கிறது நம்மளால் உணர முடியுது. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் ஜிஎஸ்டி திருத்தம் அப்படிங்கிறது மக்களுக்கு எவ்வளவு நன்மை ஏற்படுத்தியது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். எத்தனை நடுத்தர மக்கள் இதனால வாகனங்கள், அவங்களுடைய கனவு, ஒரு கார் வாங்கக்கூடிய ஒரு கனவை வந்து நிறைவேறி இருக்கு. அவங்களுடைய மாச பட்ஜெட்ல எந்த அளவுக்கு ஒரு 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 வரி குறைப்பு, ஒரு சுமை குறைப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் கிடையாது, மத்திய அரசு கிட்ட இருந்து நிதி வாங்கணும்னா அதுதான் சரியான சரியான ஒரு விஷயம். இதை பார்க்கக்கூடிய நேர்கள், இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். மத்திய அரசிடம் மாநில அரசு பணம் வாங்கும்போது அந்த பணம் எந்த திட்டத்திற்காக வாங்கப்படுகிறதோ அந்த திட்டத்திற்காக செலவு செய்ததை அதன் ஆதாரத்தை வந்து நீங்க மத்திய அரசு கிட்ட அதோடைய ரிப்போர்ட்டை கொடுத்தால்தான் தொடர்ந்து நிதி வரும். சில அரசுகள் என்ன பண்ணுது, சில மாநில அரசுகள் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு திட்டத்திற்கு, அதாவது த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் குடிநீர் கிடைக்க வேண்டும் அப்படின்னு திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமரான பிறகு ஜல்ஜீவன் திட்டத்தை கொண்டு வந்து நாடு முழுவதும் அது வெற்றிகரமாக போகும்போது தமிழகத்துல மட்டும் அந்த பைப்பில் அந்த விவேக் ஒரு சினிமாவில் திறக்கும் போது காற்று வரும் இல்லையா, அந்த காற்று கூட வராத ஒரு நிலைமையில அந்த பைப்பை வைத்திருக்கக்கூடிய விஷயம் நம்மளால பார்க்க முடியுது. அதை த கேள்வி கேட்டால் நீங்க இன்னும் பணம் தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு போக்கு. அதற்காக தான் தற்பொழுது மத்திய அரசு எந்த திட்டத்திற்கு நீங்க பணம் வாங்குறீங்களோ அந்த திட்டத்தின் பெயரில் ஒரு வங்கி கணக்கை துவங்குங்கள், அந்த வங்கி கணக்கில் அந்த பணத்தை போடுவோம், அந்த பணத்தை அந்த திட்டத்திற்கு தான் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு திமுக எந்த அளவுக்கு ஒரு தில்லாலங்கடி வேலை செய்கிறதோ அது அனைத்தையுமே கண்டுபிடித்து அதற்கு பூட்டு போடக்கூடிய பணியும் மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது. வெங்கட், இணைப்பில் இணைந்ததற்கு மிக்க நன்றி.
நிச்சயமா நன்றி.
நேர்களே, இன்னொரு digital exclusive நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.